நிஷா லேப்டாப் ஸ்கிரீனை கவனமாக பார்த்து கொண்டிருந்தாள். ஒரு ஃபோல்டர் ஆட்டோ ஓபன் ஆகி அதில் Phase two active subjects list என்ற பெயர் மின்னியது. அந்த லிஸ்டில் பல பெயர்கள் வந்து கொண்டிருந்தது. அதில் அரசியல் தலைவர்கள், அதிகாரிகள், விஞ்ஞானிகள், தொழிலதிபர்கள், அவர்கள் எல்லாம் ப்ராஜெக்ட் வஜ்ராவின் ரகசிய டெஸ்ட் சப்ஜெக்ட்ஸ். அந்த பெயர்கள் ஸ்லோலி ஸ்க்ரோல் ஆகி இறுதியில் ஒரு பெயர் வந்தது. நிஷா வாயடைத்து போனாள். அந்த பெயர் செல்வம், அவள் ஆசிரியர். அதிர்ச்சி. விமல் அதிர்ச்சியுடன், நிஷா, உன் ஆசிரியர் தான் இந்த திட்டத்தின் ஒரு பங்குதாரனா? ராமு குழப்பமாய், அவர் எப்போ நம்மை வழிநடத்தினார்? அப்படி இருக்க அவர் எப்படி சப்ஜெக்ட்ஸ் லிஸ்ட்ல வந்தாரு? நிஷா கண்கள் கலங்கினாலும் உறுதியுடன், இல்ல, அவர் துரோகி இல்லை. யாரோ அவரை கட்டுப்படுத்துறாங்க. வாஜ்ராவின் மைண்ட் கண்ட்ரோல் டெக்ல அவன் சிக்கி இருப்பாரு. அதனால தான் அவர் நம்ம ஆபரேஷன் வஜ்ராவுக்கு இழுத்து வந்தார். அதே நேரம் அனிதா சிரித்துக்கொண்டு, ஆமாம், செல்வம் டீச்சரை மைண்ட் கண்ட்ரோல் பண்ணி உங்களை இங்கே கொண்டு வந்தது நான் தான். ஃபேஸ் டூக்கான சோதனைக்கு நீங்கள் எல்லாரும் பர்ஃபெக்ட் சப்ஜெக்ட்ஸ். கோட்டை வீரன் கோபத்துடன், நீ பிசாசி, இன்னும் எத்தனை பேரை உயிரோட விளையாடப் போகிறாய்? அனிதா குளிர்ந்த குரலில், இது விளையாட்டு இல்லை, இது எதிர்கால அரசியல். மக்கள் யாருக்கு வாக்களிப்பது, யாரை நேசிப்பது, யாரை வெறுப்பது எல்லாம் நம்ம முடிவு செய்யறது. Democracy is dead, control is real. அந்த நேரத்தில் கான்ஃபரன்ஸ் ஹால் கதவு மீண்டும் உடைக்கப்பட்டது. அங்கு வந்தவர் யார் தெரியுமா? செல்வம். ஆனால் அவர் கண்களில் பழைய பாசம் இல்லை. கண்ணில் வெறுமையும் முகத்தில் ஒரு ரொபாட்டிக் பிளாங்க் எக்ஸ்பிரஷனும் மட்டும். அவர் மானோட்டோனாக, Directive: retrieve U S B, neutralise enemies. அவரின் கையில் ஒரு சிறிய பல்ஸ் கன். நிஷா அதிர்ச்சி அடைந்து, ஐயா, நீங்க தான் நம்மோட வழிகாட்டி. தயவு பண்ணி இது பண்ணாதீங்க. ஆனால் செல்வத்தின் முகத்தில் எந்த உணர்வும் இல்லை. அவர் மெக்கானிக்கலாக அவர்களிடம் எய்ம் பண்ணினார். பெரிய கன் ஃபைட் ஆரம்பிச்சது. அனிதா தனது கார்ட்ஸை அட்டாக் செய்ய சொன்னாள். விமல் துப்பாக்கி சுட ராமு டேபிளுக்கு பின்னால் கவர் எடுத்தான். நிஷா முயன்ற செல்வத்தை தடுத்து நிறுத்த, நீங்க என் ஆசிரியர், நினைவுக்கு வாங்க என்று கத்தினாள். ஒரு நொடிக்கு அவரது கை நடுங்கியது. ஆனால் உடனே சாஃப்ட்வேர் ஓவரைடு ஆனது போல அவர் மீண்டும் எய்ம் பண்ணினார். கோட்டை வீரன் ஓடிப்போய் அவரை டிசார்ம் செய்ய முயன்றான். அந்த போராட்டத்தில் யூஎஸ்பி மீண்டும் தரையில் விழுந்தது. அனைவரும் ஒரே நேரத்தில் யூஎஸ்பியை பிடிக்க குதித்தார்கள். யூஎஸ்பி நிஷாவின் கையில் விழுந்தது. அந்த ஸ்பிளிட் செகண்டில் அனிதா சத்தமாக, ஃபேஸ் டூ புரோட்டோகால் ஆக்டிவேட் என்று தனது சேட்டலைட் போனில் கட்டளை கொடுத்தாள். அதோடு நகரம் முழுக்க கம்யூனிகேஷன் டவர்ஸ்லிருந்து ஒரு வினோத சிக்னல் பாய ஆரம்பித்தது. ராமு அச்சத்துடன், நிஷா, இது என்ன சத்தம்? நம்ம தவிர முழு நகரமே மைண்ட் கண்ட்ரோலுக்கு சிக்கப் போகுது போல. நிஷா உறுதியுடன் யூஎஸ்பியை இறுக்கமாக பிடித்துக்கொண்டு, இல்ல ராமு, நம்ம மிஷன் இப்போதான் ஆரம்பிக்கிறது. வஜ்ராவின் ஃபேஸ் டூவை நிறுத்தினால்தான் ஜனநாயகத்தை மீட்க முடியும். கான்ஃபரன்ஸ் ஹாலை முழுக்க சைரன், அலார்ம்ஸ், கன்ஃபயர் சத்தம் நிரப்பியது. போராட்டம் இன்னும் கடுமையாகப் போகிறது.
Anitha, phase two protocol activate என்று சேட்டலைட் போனில் கட்டளை கொடுத்தவுடன் நகரம் முழுக்க உள்ள communication towers, mobile networks, WiFi routers எல்லாம் ஒரே நேரத்தில் பளிச் பளிச் என்று மின்னின. அந்த டவர்ஸ்லிருந்து ஒரு அலை சிக்னல் பாய ஆரம்பித்தது. முதலில் யாருக்கும் புரியவில்லை. ஆனால் சில நிமிஷங்களில் நகரம் முழுக்க மக்கள் நடந்து கொண்டிருந்தது மாறத் தொடங்கியது. பெரிய சாலைகளில், பேருந்து நிறுத்தங்களில், ஷாப்பிங் மால்களில் இருந்த மக்கள் எல்லாம் ஒரே நேரத்தில் நிறுத்திக் கொண்டு மேலே பார்த்தனர். கண்ணில ஒரு வெறுமை, முகத்துல எந்த உணர்வும் இல்லாத மாதிரி. சிலர் தங்கள் மொபைல் போனை பார்த்தவுடன் அதே மாதிரி ரோபாட்டிக் ஃபேஸ். அவர்களின் கைகளும் கால்களும் இயந்திரம் போல நகர ஆரம்பித்தது. விமல் கான்ஃபரன்ஸ் ஹாலிலிருந்து கண்ணாடி ஜன்னல் வழியாக இதை பார்த்து, நிஷா, இது நம்ம ஊர் அல்ல, நம்ம மக்கள் எல்லாரும் ரோபாட்ஸ் ஆகுறாங்க. ராமு நடுங்கிக் கொண்டான். மொபைல் நெட்வொர்க்ல சிக்னல் அனுப்புறாங்க. அப்போ யாரோ ரிமோட்ல கண்ட்ரோல் பண்றாங்க. நிஷா யூஎஸ்பியை இறுக்கமாக பிடித்துக்கொண்டு, இதுதான் ஃபேஸ் டூ. அவங்க சிந்தனையையே இல்லாம உடலையும் கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. நம்மகிட்ட இருக்கிற யூஎஸ்பியில் இந்த சிக்னலை நிறுத்த கோடு இருக்கலாம். அதை ஹேக் பண்ணி ரிவர்ஸ் செய்யணும். அவள் லேப்டாப்பை ஓப்பன் பண்ணினான். ஸ்க்ரீனில் சிக்னல் கண்ட்ரோல் மாஸ்டர் ஆக்சஸ் என்ற ஒரு ஃபோல்டர் இருந்தது. பாஸ்வேர்ட் தேவை. நிஷா கோட்டை வீரனை நோக்கி, இந்த பாஸ்வேர்டு உங்க தெரிஞ்சிருக்கும். நீங்களே ஃபேஸ் ஒன்ல சப்ஜெக்ட். சொல்லுங்க. கோட்டை வீரன் இரத்தம் சொட்டிக்கொண்டே, பாஸ்வேர்டு என்ன தெரியுமா? உன்னோட ஆசிரியர் தான் சொல்லுவார். அவருக்கு மட்டும் அந்த மாஸ்டர் கோடு நினைவில் இருக்கும். ஆனால் அவர் இப்போ மைண்ட் கண்ட்ரோல்ல இருக்கார். நிஷா உடனே செல்வம் இருக்கும் இடத்துக்கு ஓடி சென்றாள். அவர் மெக்கானிக்கலா எய்ம் பண்ணி நிக்கிறாரு. நிஷா கண்ணீருடன் கத்தினாள், ஐயா, இது நீங்க இல்ல. நீங்க என் ஆசிரியர். எப்போவும் உண்மையை கற்றுத்தந்தவர். நினைவுக்கு வாங்க. அவள் அவன் கையை பிடித்து, நீங்க தான் நமக்கான பாஸ்வேர்டு, நம்ம மக்கள் சுதந்திரத்துக்கான சாவி. ஒரு நொடிக்கு செல்வம் கண்ணை மூடியார். அவரின் முகம் வலியுடன் சுளுங்கியது. பின்னர் அவர் மெதுவாக சொன்னார், நிஷா, பாஸ்வேர்டு சத்யமேவா ஜாயட்டே டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ். அவர் சொல்லி முடித்தவுடன் அவர் மயங்கினார். நிஷா அந்த பாஸ்வேர்டை லேப்டாப்பில் டைப் செய்தாள். ஸ்க்ரீனில் மாஸ்டர் ஓவரைட் ஆக்டிவேட் என்று வந்தது. விமல் கத்தினான், விரைவா பண்ணு. நகரம் முழுக்க மக்கள் ஆபத்துல இருக்காங்க. நிஷா என்டர் அழுத்தினாள். லேப்டாப்பில் கோட் லைன்கள் பாய ஆரம்பித்தது. ஒரு progress bar zero percent, twenty percent, fifty percent. அதே நேரத்தில் அனிதா கத்தினாள், நிறுத்து! அந்த ஓவரைட் ஆனா நான் இத்தனை வருஷமா கட்டிய ப்ராஜெக்ட் போயிடும். அவள் துப்பாக்கி எடுத்து நிஷாவை எய்ம் பண்ணினாள். விமல் அனிதாவை தடுத்து நிறுத்த முயன்றான். ராமு யூஎஸ்பி கேபிளை பிடித்து கனெக்ஷன் செக்யூர் பண்ணினான். நிஷா ஓவர்ரைட் கம்ப்ளீட் ஆகும் வரை கண்களில் தீ கண்களுடன் கீபோர்டை தட்டி கொண்டிருந்தாள். Progress bar eighty percent, ninety percent. Anitha துப்பாக்கியை நிஷாவை நோக்கி எய்ம் பண்ணினாள். அந்த செகண்டில் கோட்டை வீரன் முன்னே வந்து புல்லட்டை தடுத்தான். அவன் தரையில் விழுந்து இரத்தம் சொட்டினாலும் நிஷாவை பார்த்து முடித்துவிடு என்று சொன்னான்.
Progress bar hundred percent. Signal deactivated, mind control stopped என்று ஸ்கிரீனில் மின்னியது. வெளியில் சிக்னல் நிற்க மக்கள் மெல்ல மெல்ல நார்மலாகத் தொடங்கினர். கண்ணில் உள்ள வெறுமை போய் அவர்கள் அதிர்ச்சியுடன் நான் எங்கே என்று பார்த்து கொண்டனர். விமல் நிம்மதியுடன் மூச்சை விட்டான். ராமு யூஎஸ்பியை இறுக்கமா பிடித்துக்கொண்டு, இப்போ நம்ம கையில உண்மை, ஓவர்ரைட் கோட் எல்லாமே இருக்கு. மக்களுக்கு உண்மை சொல்ல முடியும். நிஷா கோட்டை வீரனின் கையை பிடித்து, நீங்க சாக்ரிஃபைஸ் பண்ணியதால தான் இப்போ நம்ம ஜெயிச்சிருக்கோம். கோட்டை வீரன் மெதுவாக புன்னகை பண்ணினான். இது முடிவு இல்லை நிஷா, ஃபேஸ் த்ரீ ஆரம்பிக்கப் போகுது என்று சொன்னவுடன் அவர் மயங்கிப் போனார். பயோலேபில் நடந்த விடுதலைக்குப் பிறகு நாடு ஒரு பகுதியாக சளப்பட்டு நின்றது. மக்கள் விழித்தனர். ஆனால் நிஷா அறிவார், இது ஒரு சிறு வெற்றி மட்டுமே. யூஎஸ்பியில் இருக்கும் டேட்டா மற்றும் ஓவரைட் கோட் மூலம் நகரம் மீட்டிருக்கலாம். ஆனால் வஜ்ரா ஒரு பெரிய அமைப்பாகும். ஒரு நாட்டிலிருந்து வேறொரு நாட்டுக்கு சிக்னல் போட்டு கண்ட்ரோல் பண்ணும் எடுத்துக்காட்டுகள் உண்டு. ஃபேஸ் டூ வெற்றி ஆனாலும் ஃபேஸ் த்ரீ ஆனது அவங்க எல்லா ஜாலத்தை ஒரே நேரத்தில் இயக்கும் திட்டம். நிஷா, விமல், ராமு மற்றும் கிட்டத்தட்ட சின்ன ரெசிஸ்டன்ஸ் குழு கூடுவிட்டனர். செல்வம் பிறந்தும் மயக்கம் போய்விட்டார். கோட்டை வீரன் பல காயங்களால் சாய்ந்து இருக்கிறார். அவர் உடல் பலவீனமாக இருந்தாலும் மனதில் ஒரு தீபம் இருக்கிறதான், மன்னிக்க முடியாது என்று. நிஷா அனைத்தையும் எளிதாக சொல்லினாள். நம்ம ஒரே வழி, இது உலகளாவிய சிக்கலா. நம்ம வேலை பத்திரிகை தான் அல்ல, நமக்கு சர்வதேச உதவும் ஊடகம், வெளிநாட்டு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட்ஸ் மற்றும் இரகசியமாக தகவல்களை வெளியிட உண்மையான சர்வர்ஸ் என்னிடம் சேர்த்து கொள்ள வேண்டும். அங்கேயே வஜ்ரான் மாஸ்டர் சர்வர்ஸ் இருக்கலாம். விமல் மையமாக கணக்கு வைத்தார். அனிதா அந்த யூஎஸ்பியை விற்றது. அந்த வெளியான கார்ப்பரேட் ஹெட்டின் பெயர் தான் இன்டர்நேஷனல் கன்சார்ஷியம். அவர்கள் பல நாடுகளிலேயே உள்நுழைந்து விட்டனர். நாம் அவங்களையும் கண்டுபிடிக்கணும். ராமு தீவிரமாக, அவர்கள் பென்ட் ஹவுஸில் இருந்து டீலை நடந்தது. ஆ ஊழல் விற்பனைக்கு இடம் கொடுத்தவர்களை ஃபைன் பண்ணலாம். நம்மால் அதுபோல இருக்கக்கூடும் ஒரு கான்டாக்ட் இருக்கலாம். கோட்டை வீரனின் பழைய ஃப்ரெண்ட், அவர் ஃபாரின் இன்டெலிஜென்சியுடன் தொடர்பு வைத்திருக்க முடியும். கோட்டை வீரன் பழைய நூல்கள், ரேடியோ செட்ஸ் இடம் ஒன்றை அவருக்கு காட்டினான். அங்கே அவருக்கு தொடர்பு இருந்தவர் மகேந்திரா என்ற ஒரு பழைய தொழில்நுட்ப நிபுணர். அவர் இப்போது பிரிட்டனில் வாழ்கிறார் என்ற தகவல் கிடைத்தது. மகேந்திரா வஜ்ரா போன்ற சிஸ்டம்ஸை புரிந்த ஒருவன். நிஷா மற்றும் ராமு இருவரும் மகேந்திராவை சந்திக்க புறப்பட்டனர். விமல் நாட்டிற்கு மிரட்டுதல்களை எதிர்கொள்ள உள்நோக்கு பணிகளை செய்திருந்தார். மகேந்திரா நல்லா ஓப்பன் பலகாரன் இல்லை. ஆனால் அவர் அனுமதிக்கிறாரா? அவர் முதலில் நம்பவில்லை. நிஷா நெருங்கி யூஎஸ்பியில் இருந்த டேட்டாவை காட்டினாள். மகேந்திரா கண் விரித்தார். அவர் சொல்லினார், இது ஒரே நிமிடத்தில் ஒரு நாட்டை மாற்றும் சக்தி. இது ஒரு சர்வர் கிளஸ்டர் போல வடிவமைக்கப்பட்டிருக்கலாம். அவங்க போட்டிருக்கும் சிக்னலை அவங்க சேட்டலைட் நெட்வொர்க்ல இருந்து ரிலே ஆக்கியிருக்கக்கூடும்.
மகேந்திரா உதவியுடன் அவர்கள் சில I P traces, satellite handshakes, time stamps ஆகியவற்றை டீகோட் செய்தார்கள். அவை ஒரு சில நகரங்களின் மையமாக கொண்டிருந்தன. லண்டன், டொரண்டோ, சிங்கப்பூர். அங்கே கூட ஒரு குழு இருக்கிறார்கள் என்று தெரிய வந்தது. இந்த சப்ளை சண்டை உலகளாவிய அமைப்பின் சுட்டிகளை உடைக்க வேண்டும் என்று தெளிவாகிவிட்டது. அனிதாவையும் கன்சார்டியமை சந்திக்க முயன்றவர்கள் ஒரு ஷேடோ கம்பெனியை ஆபரேஷனாக பயன்படுத்தியுள்ளனர். அந்த கம்பெனியின் பேர் ஹீலிக்ஸ் டைனாமிக்ஸ். அவங்கள் பப்ளிக் ஃப்ரண்டில் பயோமெடிக்கல் ரிசர்ச் போன்று காட்சி செய்கிறார்கள். ஆனாலும் அவர்கள் ஹிடன் சர்வர்ஸை டேட்டா சென்டர்ஸில் வைத்திருக்கிறார்கள். மகேந்திரா கூறினார், உங்கள் ஓவரைட் கோட் ஒரு ஆரம்பம். ஆனால் குளோபல் கிளஸ்டரை ஷட் டவுன் செய்ய மாஸ்டர் கீ வேண்டும். அது முதல்ல ஃபேஸ் ஒன் ஃபவுண்டரில் இருக்கலாம். ப்ராஜெக்ட் அசுராவின் ஒரிஜினல் மாஸ்டர் யாரோ அவருக்கு மட்டும் இருக்கும். அவர் இன்னும் உயிரோடு இருக்கலாமே, அல்லது அவர் தன்னாலேயே மறைத்திருக்கலாம். இங்கு ஒரு விஷயம் தெளிவாகிறது. இந்த பிரச்சாரம் என்னும் ஒரு நாட்டின் உள்ளடக்கத்திற்கு மட்டுமல்ல. இது பல நாடுகளின் அரசியல், பொறியியல் நிறுவனங்கள் மற்றும் பன்னாட்டு கார்ப்பரேஷன்ஸ் பற்றிய கொள்ளளவை உடைத்துவிடும். இந்த ட்ரூத் வெளியாவிட்டால் நாடுகள் குழப்பமடையலாம். அதே நேரம் இதை மறைக்கும் பட்சத்தில் அவர்கள் மனித மனதை கட்டுப்படுத்தும் ஒரு தந்திரத்தை உலகில் எங்கெங்க பயன்படுத்தணும். நிஷா குழுவிற்கு பற்று வந்தது. அவர்கள் அறிந்தனர், உண்மையை வெளிக்கொள்ள அவர்களுடன் ஒரு கூட்டணி வேண்டும். அப்படியா மற்ற இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட்ஸை, என்ஜிஓஸை அணுக வேண்டும் என்ற அழுத்தம் வந்தது. நிஷா முத்திரையுடன் சொன்னாள், முதல் அனிதா டேட்டாவை மீட்டு ஹீலிக்ஸை பிரதான டேட்டா சென்டருக்கு தள்ளுவோம். அங்கு செக்யூரிட்டி தவிர்க்க நாம் ஸ்டெல்த் ஆபரேஷன் செய்யணும். இருதல், மகேந்திரா சேட்டலைட் ஸ்னிஃபர்ஸை ஆக்டிவேட் செய்து குளோபல் சிக்னலை ட்ரேஸ் செய்ய போகும். மூன்று, நம்ம எக்ஸ்போஜருக்கு தயாராக லோக்கல் அண்ட் இன்டர்நேஷனல் பிரஸை செக்யூர் இடத்தில் ரெடி வைத்து வைப்போம். அவர்களுக்கு வெறுமையாக நேரமில்லை. ஹீலிக்ஸை அட்டாக் செய்ய சில நாட்களுக்கு தான் வாய்ப்பு இருக்க முடியும். அவர்கள் யூஎஸ்பியை பிரச்சாரம் செய்து அதை வேறு இடத்திற்கு மாற்றத்தலாம். மேலும் அனிதா கன்சார்ஷியம்க்கு கான்டாக்ட் செய்து யூஎஸ்பியை ஏற்கனவே பார்த்து விட்டிருக்க வாய்ப்பும் உள்ளது. அடுத்த சில நாட்களில் நிஷா குழுவும் மகேந்திராவும் நெருங்கிய தொடர்புகளில் இருந்தனர். விமல் பத்திரிகைகளுக்கு என்கிரிப்டட் மெசேஜ் அனுப்பினார். முக்கியமான இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட்களை வேடிக்கை இல்லாமல் சந்திக்க சொன்னார். ராமு ஒரு ஸ்டெல்த் டீமை அமைத்தார். கோட்டை வீரன் அவர்களின் லீடை கருதி மாறினான். அதிக பொறுப்பு ஏற்றுக்கொண்டார். மகேந்திரா ஒரு மேப் பக்கத்தில் யூஎஸ்பியில் இருக்கும் ஃபைலை ஓபன் செய்து ஒரு விடுகதையை காண்பித்தார். ஹீலிக்ஸின் மெயின் டேட்டா சென்டர் ஒரு ஆஃப்ஷோர் ஐலண்டில் இருந்தது. அதில் மல்டி லேயர்ட் ஃபயர்வால்ஸ் மற்றும் சேட்டலைட் அப்லிங்க் இருந்தது. அணுகுவது கடினம். ஆனால் அதே நேரம் அதுதான் வேகமாக தணிக்கப்பட வேண்டியது. நிஷா மென்மையாக நகைச்சுவையாக பேசினாள். நம்ம தீயர் பெரியவர்களை மிகவும் பயமுறுத்த வேண்டும். இவர்களின் உண்மையை மக்கள் தெரிந்து கொண்டால் தான் டெமோக்ரஸிக்கு மீண்டும் வாய்ப்பு வரும். நாம் பயப்பட மாட்டோம். கோட்டை வீரன் கண்களில் வலிப்பு இருந்தாலும் அவர் முதலில் ஓப்பன் மனதுடன் சொன்னான், நான் உங்களோடு இருக்கிறேன். நான் இதுவரை செய்த தவறுகளை திருத்தணும். அதுதான் அத்தியாயம் முடிந்து போகும் முன் ஒரு பெரிய சர்ப்ரைஸா.
அனிதா சேட்டலைட் காலை ஒரு என்கிரிப்டட் சேனலில் கொண்டார். அவள் பேசினாள், குரலில் சிரிப்பு. நீங்கள் சிறப்பாக போராடுகிறீர்கள். ஆனால் நீங்கள் இன்னும் ஒரு நிலைக்கும் இல்லை. ஹீலிக்ஸின் மெயின் சர்வரின் பெட்டியில் ஒரு செகண்ட் லெவல் கீ இருக்கிறது. அது ஒரே மனிதனால் மட்டுமே திறக்கப்படும். அவர் ஒருவன்தான் ப்ராஜெக்ட் அசுராவின் உண்மையான ஃபவுண்டர். அவர் இப்போதும் ஜீவிதமா? அவர் எங்கு இருக்கிறார்? உங்கள் அடுத்த பயணம் அதையே தேடுவதுதான். நிஷாவுக்கு ஒரு புதிய சோதனை தரப்பாக தோன்றியது. அவர்கள் ஃபேஸ் த்ரீயை தொடக்கிவிட்டார்கள். இப்போது அவர்கள் உலகளாவிய ஜாலத்தை தகர்க்க ஒரு பயணத்தை தொடங்க வேண்டும். அனிதாவின் சவாலான வார்த்தைகள் குழுவை அமைதியாக விட்டு வைக்கவில்லை. ஃபவுண்டர், அசுராவின் உண்மையான நிறுவனர் என்ற கேள்வி அனைவரின் மனதிலும் ஓடியது. கோட்டை வீரன் சுவாசிக்க கஷ்டப்பட்டாலும் மெதுவாக சொல்ல ஆரம்பித்தான். ப்ராஜெக்ட் அசுரா, அதை ஆரம்பித்தவர் யார் தெரியுமா? அவர் பேர் டாக்டர் அரவிந்த் குமார், ஒரு ஜீனியஸ் விஞ்ஞானி. ஆனால் அவர் அரசு, படைகள், கார்ப்பரேட்களால் பயன்படுத்தப்பட்டார். அவர் மனிதனின் மூளை அரசியல் ஆயுதம் என்ற சோதனையை ஆரம்பித்தார். ஆனால் கடைசியில் தன் கண்டுபிடிப்பே மனிதனை அழிக்கும் என்று தெரிந்ததும் அவர் மறைந்து விட்டார். எல்லோரும் அவர் இறந்தார் என்று நினைத்தார்கள். ஆனால் உண்மையில் அவர் உயிரோடு இருக்கிறார். அவர் தன்னுடைய கில்ட்டை சுமந்து உலகின் பல இடங்களில் ஃபேக் ஐடென்டிட்டியோடு மறைந்து வாழ்கிறார். அவர்தான் ஒரே மனிதர், ஃபேஸ் த்ரீயின் மாஸ்டர் கீ வைத்திருப்பவர். நிஷா குழுவிற்கு இப்போது ஒரு புதிய பணி. டாக்டர் அரவிந்த் குமாரை தேடி கண்டுபிடிக்க வேண்டும். அவர்களின் தேடல் மூன்று இடங்களை பாயிண்டிங் செய்தது. லண்டன், அங்கு அவர் ஒரு ப்ரொஃபசர் ஆரன் என்ற பெயரில் ஒரு சிறிய பல்கலைக்கழகத்தில் லெக்சர் கொடுத்ததாக தகவல். சிங்கப்பூர், ஹீலிக்ஸ் டைனமிக்ஸின் முன்னாள் ஊழியர்கள் அவர் அங்கே கையெழுத்திட்ட ரிசர்ச் பேப்பரை பார்த்ததாக சொன்னார்கள். டொராண்டோ, அவரின் பழைய ரிசர்ச் பார்ட்னர் அங்கே இருந்தார். அவர் அரவிந்த் இன்னும் உயிரோடு இருப்பதாகச் சொன்னதாக லீக்ஸில் வந்தது. பயணத்தின் முதல் கட்டம் லண்டன். நிஷா, விமல், ராமு மூவரும் மகேந்திரா கொடுத்த ஃபார்ஜ்ட் பாஸ்போர்ட்களோடு லண்டனுக்கு சென்றார்கள். அங்கு ஒரு பழைய பல்கலைக்கழகத்தை பார்வையிட்டார்கள். அங்கு ஒரு பேராசிரியர் ஆரன் இருந்தார். முகத்தில் தாடி, கண்களில் சோர்வு. நிஷா அவரை பார்த்தவுடனே உணர்ந்தாள், இவர்தான் ஃபவுண்டர். ஆனால் அவர் டினையலாகச் சொன்னார், நான் சாதாரண பேராசிரியர், நீங்கள் தவறான இடத்தில் தேடுகிறீர்கள். ராமு கோபத்துடன் யூஎஸ்பியை மேசையில் போட்டான். இதை காணுங்கள். இது உங்களுடைய கிரியேஷனை உபயோகித்து உலகத்தை கட்டுப்படுத்தும் மெஷின். இதை பற்றி குற்றவாளிகள் விற்கிறார்கள். நீங்கள் ஃபவுண்டர் அல்லவா? டாக்டர் அரவிந்த் கண்ணீர் வழிந்தபடி யூஎஸ்பியை பார்த்தார். ஆம், இது என் பிழை. நான் மனிதனின் மூளை மேப் செய்து அதை சிமுலேஷன் சாஃப்ட்வேருக்கு கொடுத்தேன். நான் நினைத்தது மருத்துவத்துக்கு உதவ வேண்டும் என்று. ஆனால் அவர்கள் அதை ஆயுதமாக மாற்றினார்கள். அதனால்தான் நான் மறைந்தேன். ஆனால் ஃபேஸ் த்ரீ நெட்வொர்க்கை நிறுத்த என்னிடம் இருக்கும் மாஸ்டர் கீ ஆல்கோரிதம் தேவைப்படும். அவர் சுருக்கிய பேனா டிரைவை எடுத்தார். இதில் அந்த ஆல்கோரிதமை வச்சிருக்கிறேன். ஆனால் அதை ஆக்டிவேட் செய்ய ஹெலிக்ஸின் மெயின் சர்வருக்கு நுழைய வேண்டும். அது சிங்கப்பூர் ஆஃப்ஷோர் ஐலண்டில் உள்ளது. நிஷா குழுவினர் முடிவு செய்தனர். அடுத்த பயணம் சிங்கப்பூர். அங்கேதான் ஹீலிக்ஸ் டேட்டா சென்டர். ஃபவுண்டருடன் சென்று அதை களைந்துவிட வேண்டும். ஆனால் அந்த நேரமே பக்கத்து நியூஸ் சேனலில் ஒரு பெரிய செய்தி ஒளிபரப்பப்பட்டது.
டொராண்டோவில் ஹீலிக்ஸ் டைனாமிக்ஸ் நடத்தும் கான்ஃபரன்ஸில் உலக அரசியல்வாதிகளின் கூட்டம். அங்கு புதிய திட்டம் அறிவிக்கப்பட இருக்கிறது. அதை பார்த்த நிஷா குழப்பத்துடன் சொன்னாள், அப்படியா? டொராண்டோவில் ஃபேஸ் த்ரீ ஆரம்பிக்கப் போகிறது. ஆனால் மாஸ்டர் சர்வர் சிங்கப்பூரில் இருக்கிறது. நாம் முதலில் எங்கு செல்வது? அனைவரும் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். இப்போது ஒரு மிகப்பெரிய முடிவு எடுக்க வேண்டிய நிலை வந்தது.